அவனியாபுரத்தை தொடர்ந்து பாலமேட்டில் ஜல்லிக்கட்டு போட்டிகள் தீவிரம். வாடிவாசலில் சீறி வரும் காளைகளை தீரத்துடன் அடக்கும் காளையர்கள்.
அது பாக்குற பாருங்க பாரியா, அது சீர சீர பாரியா, அதுக்கு சுத்த சுத்த பாரியா, இதெல்லாம் மாடு. அடடா ராஜா சூப்பர். அடடா இந்த சீர வாங்கிக்க, சைக்கிள் வாங்க கொடு, எல்லாம் கொடு. அடா சூப்பர்.
இரண்டாவது சுற்றில் எட்டு காளைகளை தழுவிய பார்த்திபன், ஆறு காளைகளை தழுவிய துளசி, கமல்ராஜ் உள்ளிட்ட பதினாறு பேர் இதுவரை இறுதிச் சுற்றுக்கு தகுதி.
நூத்தி ஏழு நூத்தி ஏழு வாங்கிக்க, நூத்தி ஏழு.
ரெண்டு பேர் குடிப்பா.
பாலமேடு ஜல்லிக்கட்டில் வெற்றி பெறும் வீரர்கள் காளைகளின் உரிமையாளர்களுக்கு தங்க காசு, அண்டா உள்ளிட்டவை பரிசு. தென்னங்கன்றையும் வழங்கி கௌரவிக்கும் விழா குழுவினர்.
சாத்தவான நகர் பேரை கேட்டுக்கோ.
வாடியில மாடு கயிறு
பாலமேடு ஜல்லிக்கட்டில் சிறுமி உட்பட இருபது பேருக்கு காயம். மேல் சிகிச்சைக்காக இரண்டு பேர் அனுமதி.
தம்பி ஒண்ணும் இல்ல, பயப்படாம இரு. ஒண்ணும் இல்ல, ஒண்ணும் இல்ல, பயப்படாம இரு. கிழக்கு தெரு காலாடி தங்க.
ஜல்லிக்கட்டு முடிந்து திரும்பும் மாடுகளை உரிமையாளர்கள் பிடிப்பதை வேடிக்கை பார்க்க குவிந்த பார்வையாளர்கள். லேசான தடியடி நடத்தி கலைத்த காவல்துறையினர். அவனியாபுரம் ஜல்லிக்கட்டில் நவீன்குமார் உயிரிழந்த நிலையில் இழப்பீடு வழங்க கோரிக்கை. உடலை வாங்க மாட்டோம் என குடும்பத்தினர் கருத்து. திருச்சி அருகே சூரியூரில் கோலாகலமாக நடைபெற்று வரும் ஜல்லிக்கட்டு போட்டி. எழுநூறு காளைகள், முன்னூறு காளையர்கள் களமாடி வருகின்றனர்.
ராமையா சாரா புண்ணாக்குறாங்க. வாடா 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 செவலக்கால அழகுடா. ஒரு ஆளு புடி இல்ல மாடு.
தமிழ்நாட்டில் மாட்டுப் பொங்கல் கோலாகலம். உழவுக்கு தோள் கொடுத்த நண்பனுக்கு மரியாதை செலுத்தும் விவசாயிகள். சிவகங்கை மாவட்டத்தில் உள்ள பூர்வீக கிராமத்தில் மாட்டுப் பொங்கலை கொண்டாடிய இலங்கை முன்னாள் அமைச்சர் செந்தில் தொண்டமான். ஜல்லிக்கட்டு போட்டிகளில் வெற்றி வாகை சூடிய பத்து காளைகளும் பங்கேற்பு. மாட்டுப் பொங்கலையொட்டி தஞ்சை பெரிய கோயில் நந்திக்கு இரண்டாயிரம் கிலோ காய்கறி பழ வகைகளால் சிறப்பு அலங்காரம். நூற்றி எட்டு பசுக்களுக்கு கோபூஜை நடத்தப்பட்டு பொங்கல் படைத்து வழிபாடு.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான ஐயன் திருவள்ளுவர் விருதை படிக்கராமுவுக்கு வழங்கிய முதலமைச்சர் மு க ஸ்டாலின். நாடாளுமன்ற உறுப்பினர் ரவிக்குமார், தங்கபாலு, சமூக சமத்துவத்திற்கான மருத்துவர்கள் சங்கத்தின் பொதுச் செயலாளர் ரவீந்திரநாத் உள்ளிட்டோருக்கும் பல்வேறு விருதுகளை வழங்கி கௌரவிப்பு. திருக்குறளை அனைத்து தரப்பினரும் கொண்டாடும் உலக பொதுமறை என அறிவிக்க வேண்டும். பிரதமர் நரேந்திர மோடிக்கு கவிஞர் வைரமுத்து வேண்டுகோள். ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தலையொட்டி இரண்டாவது நாளாக திமுக பரப்புரை. வேட்பாளர் சந்திரகுமாருடன் வீடு வீடாக சென்று வாக்கு சேகரித்த அமைச்சர் முத்துசாமி. மதுரை தூத்துக்குடி ரயில்வே திட்டத்திற்கு மாநில அரசால் நிலம் ஒதுக்கீடு செய்வது தொடர்பாக பிரச்சினை எதுவும் இல்லை. தனுஷ்கோடி திட்டம் என நினைத்து ரயில்வே அமைச்சர் தவறுதலாக பதிலளித்து விட்டதாக தெற்கு ரயில்வே விளக்கம். சென்னை ஐஐடியில் படிக்கும் மாணவியிடம் அத்துமீறல். பேக்கரி ஊழியரை கைது செய்து காவல்துறையினர் விசாரணை. பொள்ளாச்சி சர்வதேச பலூன் திருவிழாவில் புறப்பட்ட பலூன்கள் கேரளாவில் தரையிறங்கியதால் பரபரப்பு. நல்வாய்ப்பாக உயிர் தப்பிய சிறுமிகள். கனமழை எச்சரிக்கையால் நெல்லை மாவட்டம் மணிமுத்தாறு அருவியில் சுற்றுலா பயணிகள் குளிக்க தடை. வனத்துறையின் அறிவிப்பால் சுற்றுலா பயணிகள் ஏமாற்றம். மும்பையில் நடைபெற்ற விழாவில் கடற்படையின் இரண்டு போர்க்கப்பல்களை நாட்டுக்கு அர்ப்பணித்தார் பிரதமர் நரேந்திர மோடி. கடற்படைக்கு வலு சேர்க்கும் வகையில் நீர்மூழ்கி கப்பலும் அர்ப்பணிப்பு. டெல்லியில் இந்திரா பவன் என்ற பெயரில் காங்கிரஸ் புதிய தலைமை அலுவலகத்தை திறந்து வைத்தார் சோனியா காந்தி. மல்லிகார்ஜுன கார்கே, ராகுல் காந்தி உள்ளிட்டோர் பங்கேற்பு. அமெரிக்காவின் இல்லினாய்ஸ் மாகாணத்தில் ஒவ்வொரு ஆண்டும் ஜனவரி பதினைந்தாம் தேதி திருவள்ளுவர் தினமாக கொண்டாடப்படும். மாகாண ஆளுநர் அறிவிப்பு. மூன்றாயிரத்து அறுநூறு ஊழியர்களை பணி நீக்கம் செய்ய மெட்டா நிறுவனம் முடிவு. சிறப்பாக செயல்படாதவர்களை நீக்கும் நடவடிக்கை என தலைமை செயல் அதிகாரி மார்க் ஜுக்கர்பெர்க் விளக்கம். வரலாற்றில் முதல் முறையாக இந்த ஆண்டிற்கான ஆஸ்கர் விருது விழா ரத்தாக வாய்ப்பு. லாஸ் ஏஞ்சல்ஸில் பற்றி எரியும் காட்டுத்தீ காரணமாக விழாவை ரத்து செய்ய திட்டம்.
மூன்று ஆண்டுகளுக்கு பிறகு வெளியான வாடிவாசல் அப்டேட். சூர்யா வெற்றிமாறன் கூட்டணி இணைவதை உறுதி செய்ய தயாரிப்பாளர் தானு.
பாலமேடு விழா ஜல்லிக்கட்டில் கோயில் காளைகளை அழைத்து வருவதில் ஏற்பட்ட தாமதத்தால் போட்டி தொடங்குவதில் தாமதம் ஏற்பட்டிருக்கிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் செய்தியாளர் வெற்றி. வெற்றி, விவரங்களை பதிவு செய்யலாம்.
பாலவேல், இந்த பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு மதுரையில் மூன்று நாட்கள் நடைபெறக்கூடிய அந்த பிரம்மாண்ட ஜல்லிக்கட்டு விழாவினுடைய இரண்டாவது நாள் பாலமேட்டில் கிட்டத்தட்ட ஆயிரம் காளைகள், எண்ணூறுக்கும் மேற்பட்ட வீரர்களுடைய பங்கேற்புடன் இந்த விழா நடைபெற உள்ளது. இன்றைய தினம் சரியாக ஆறு முப்பது மணிக்கு அதிகமான காளைகள் முன்பதிவு செய்திருந்தால் அதிகமான காளைகளை விளையாட அனுமதிக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் நேற்றைய தினம் அவனியாபுரத்தில் ஆறு முப்பது மணிக்கு ஜல்லிக்கட்டு போட்டிகளானது துவங்கின. அதே நிலையை பாலமேட்டிலும் பின்பற்றுவதற்கு காலை ஆறு முப்பது மணிக்கு ஜல்லிக்கட்டு போட்டிகளை துவங்குவதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்தன மாவட்ட நிர்வாகம் சார்பில். பாலமேட்டை பொறுத்த வரைக்கும் இந்த விழாவை நடத்துவது பாலமேட்டில் இருக்கக்கூடிய மகாலிங்க சுவாமி மடத்து மடத்தினுடைய கமிட்டி சார்பாகத்தான் இந்த பாலமேட்டு ஜல்லிக்கட்டு விழாவானது நடத்தப்படுகிறது. அந்த நிலையில் இந்த விழாவுக்கான ஒருங்கிணைப்பு மற்றும் பிற பணிகளை தான் மாவட்ட நிர்வாகம் சார்பில் மேற்கொள்ளப்படுகிறது. இந்த நிலையில் ஆறு முப்பது மணிக்கு துவங்க வேண்டிய போட்டியானது தற்போது கிட்டத்தட்ட ஒரு மணி நேரமாக தாமதமாகி இருக்கிறது. இது இந்த கோவில் காளைகள் பாலமேட்டை பொறுத்த வரைக்கும் முதல் முதலாக எல்லா ஊர்லயுமே ஜல்லிக்கட்டு துவங்கும் போது அந்த ஊருடைய கோவில் காளைகளை அழைத்துவது வழக்கம், அவிழ்த்து விடுவது வழக்கம். இங்கும் அதே போல அனைத்து சமுதாயத்தை சார்ந்த கோவில்களும் அந்த மக்களுடைய சார்பாக பிரதிநிதித்துவம் அளிக்கும் வகையில் அவர்களுடைய கோவில் காளைகள் என்பது அவிழ்த்து விடப்படுவது வழக்கம். அந்த காளைகள் அழைத்து வருவதில் தாமதமானதன் காரணமாக தற்பொழுது முழுமையாக போட்டி துவங்குவதிலேயே ஒரு தாமதம் ஏற்பட்டிருக்கிறது. ஒரு மணி நேரமாக போட்டி துவங்குவதற்கான தாமதம் ஏற்பட்டிருக்கு. தற்பொழுது மாவட்ட ஆட்சியர் சங்கீதா அந்த வாடிவாசலுடைய களத்துக்கு வந்திருக்கிறார். உறுதிமொழி ஏற்பதற்கு தயாராக அவர் காத்துக் கொண்டிருக்கிறார். ஆனால் இன்னும் வீரர்களும் மாடுகளும் வராத ஒரு நிலை நீடித்துக் கொண்டிருக்கிறது. அந்த வாடிவாசலுக்கு வருவதற்கு முன்னாக ஊர் கோவில்களில் பூஜை செய்து வழிபாடு செய்வது வழக்கம். அதற்கான பணிகளை இப்போதுதான் துவங்கி இருக்கிறது. பலவில் அந்த பணிகள் முடித்து காளைகள் வந்து போட்டி துவங்குவதற்கு எட்டு மணி வரைக்கும் ஆகலாம் என்று ஒரு எதிர்பார்க்கப்படுகிறது.
விவரங்களுக்கு நன்றி வெற்றி. அதிமுகவும் பாஜகவும் கூட்டணி சேர வேண்டும் என்று வலியுறுத்தியுள்ள துக்ளக் ஆசிரியர் குருமூர்த்தி, இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் கிடைத்த பெரிய வாய்ப்பை எடப்பாடி பழனிசாமி தவறவிட்டு விட்டதாகவும் தெரிவித்துள்ளார்.
துக்ளக் இதழின் ஐம்பத்தி ஐந்தாவது ஆண்டு நிறைவு விழா சென்னை ஆழ்வார்பேட்டையில் நடைபெற்றது. மத்திய வர்த்தகத்துறை அமைச்சர் பியூஷ் கோயல் சிறப்பு விருந்தினராக பங்கேற்ற நிலையில் முன்னாள் எம்எல்ஏ பழ கருப்பையா சிறப்புரையாற்றினார். விழாவில் பேசிய துக்ளக் ஆசிரியர் குருமூர்த்தி, தமிழ்நாட்டில் எதிர்க்கட்சிகள் சிதறி கிடக்கின்றன என்றார். மேலும் அதிமுகவும் பாஜகவும் சேர வேண்டும் என அவர் வலியுறுத்தினார்.
எல்லா கூட்டணியிலையும் இன்றைக்கு ஒரு நிலையற்ற நிலைமை இருக்கிறது. எந்த கட்சியோட யார் இருப்பாங்கன்னு இனி சொல்லவே முடியாது. பாஜகவும் அதிமுகவும் சேர வேண்டும் என்பதுல நமக்கு சந்தேகமே கிடையாது. ஆனா எடப்பாடி மாதிரி ஒரு தலைவரை வைத்துக் கொண்டு எப்படி ஒரு இந்த இணைப்பை ஏற்படுத்துவது என்பது எனக்கு புரியல. பாஜக அதிமுக சேர வேண்டும் என்கிற ஒரு எண்ணத்துல இருக்கிற நான் கூறுகிறேன், பாஜக தன்னுடைய நிலைமையை அதிகமாக மாற்றிக்கொண்டு எப்படியாவது அதிமுகவுடன் இணைய வேண்டும் என்று அவர்களை போய் கட்டிக்கொண்டால் பாஜகவுக்கு நட்டம்தான் வரும். இதை பாஜக உணர வேண்டும்.
அதே நேரத்தில் இதை எடப்பாடி பழனிசாமி போன்ற ஒரு தலைவரை வைத்துக் கொண்டு எப்படி செய்யப்போகிறோம் என தமக்கு புரியவில்லை என்றார்.
ஒரு அரசியல் தலைவருக்கு உண்டான ஒரு நோக்கே இல்லை அவருக்கு. எல்லா அரசியல் தலைவர்களோடையும் நான் பேசியிருக்கேன். கையில வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு எலெக்ஷன், நான் தனிப்பட்ட முறையில் அவரை போய் பார்த்தேன். அமித்ஷா சொல்ல சொல்லி ஒரு கொஞ்சம் அவர் காம்ப்ரமைஸ் பண்ணி கொண்டிருந்தால், பத்து பன்னெண்டு சீட்டு கொடுத்திருந்தால் திமுகவுக்கு தனி பெரும்பான்மை கிடைத்திருக்காது. நாங்க ஜெயிக்க மாட்டோம், நீங்க தாங்க சொல்றீங்க அப்படிங்கிறாரு. எனக்கு புரியல, யாரு இவருக்கு ஆலோசனை கூறுகிறார், யார் புள்ளிவரம் கொடுக்கிறார்? கையில வந்த ஒரு பெரிய ஒரு வாய்ப்பை நழுவ விட்டவர் அவர். திமுகவை தோற்கடிக்க வேண்டும் என்று எம்ஜிஆர் ஜெயலலிதா எப்படி உறுதியாக இருந்தார்களோ அந்த உறுதி அதிமுக தலைமைக்கு இல்லை என்பதை நாம புரிந்து கொள்ள வேண்டும்.
பெரியார் குறித்த சீமானின் பேச்சுக்கும் குருமூர்த்தி பாராட்டு தெரிவித்தார்.
சீமானோட ஒரு பெரிய அளவுக்கு எனக்கு அவருக்கும் கருத்தொற்று இருக்குன்னு சொல்ல முடியாது. அரசியல்ல முதல் முறையா பெரியார நேரடியா எதிர்த்ததுக்காக அவரை நான் பாராட்டணும். இந்த உலகத்துல யார் பிறந்தாலும் அவருக்கு எதிரான கருத்துக்களை பேசுறவங்க இருக்கத்தான் செய்வாங்க. இவருக்கு எதிராக கருத்து பேசுறவங்க அவங்கள வந்து பெரிய ஒரு எல்லாருமே சேர்ந்து அவங்க பேர்ல பாய்வது என்பது தமிழ்நாட்டில் ஒரு ஐம்பது அறுபது ஆண்டுகளாக இருக்கிறது. அதை பத்திரிகை துறையில உடைச்சது சோ இப்ப சீமான் அரசியல்ல உடைத்துக் கொண்டிருக்கிறார். இது தமிழ்நாட்டுக்கு நல்லது.
விழாவில் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை, தமிழிசை சவுந்தரராஜன், முன்னாள் அதிமுக மேயர் சைதை துரைசாமி உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.